வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்றை நம்ம பார்க்கலாம். முதல்ல சொல்ல போகிற செய்தி நமக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி. அதை தொடர்ந்து வரக்கூடியது மிக மிக சுவாரஸ்யமான செய்தி. அதே சமயத்தில் அடச்சே இப்படியா இவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. அது அது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், Sterlite Industries, Sterlite copper smelters factory தூத்துக்குடியில் இருந்தது. அது பல காரணங்கள், சுற்றுச்சூழல் பாதுகாப்புனாங்க, கேன்சர் வருதுன்னாங்க, அதுக்கப்புறம் சில அங்கே இருக்கக்கூடிய மதம் சார்ந்த முன்னெடுப்புகள், அதாவது இந்த கிறிஸ்டியன் மிஷினரிஸ்லாம் இங்கே வரக்கூடாதுன்னு தடுத்தாங்க. அதற்கு பல பேர் துணை போனாங்க. அப்போ எதிர்கட்சியில் இருந்த, இப்போது ஆட்சியில் இருக்க, தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய டிஎம்கேயும் கடுமையாக எதிர்த்தாங்க. அப்படி இப்படி ஏதோ செஞ்சு அந்த ஸ்டெர்லைட் காப்பர் ஃபேக்டரியை மூடிட்டாங்க. அதனால் பல பேர் வேலை இழந்தார்கள். இன்னி வரைக்கும் அதனுடைய இழப்பு மிகப்பெரியது. இதற்கு பின்னாடி ஒரு பெரிய சதித்திட்டம்லாம் இருந்தது, நமக்கு அதெல்லாமே தெரியும். முக்கியமான சதித்திட்டம் யாரால கொண்டு வரப்பட்டதுனாக்கா, சைனாவினுடைய ஆதரவால் அப்போ எதிர்கட்சியாக இருந்த திமுகவால் கொண்டு வரப்பட்டதுங்கிறது இப்போ தெள்ள தெளிவாக எல்லாருக்குமே விளங்கி இருக்கு. இப்போ அதே திமுகவை சார்ந்த பிரமுகர்கள் தான் மீண்டும் அந்த கம்பெனியை திறக்கணும், உற்பத்தியை உண்டாக்கணும், அங்கே இருக்கிறவங்களுக்கு வேலை இழந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படி இப்படின்னு பலதும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆயிடுச்சுன்னா, தூத்துக்குடி காப்பர் பிளான்ட்டிலிருந்து, ஃபேக்டரியிலிருந்து இந்தியா ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு இருந்த நிலைமை மாறி போய் எந்த லெவலுக்கு வந்துருச்சுன்னா, அதே சைனா கிட்ட இருந்து ஆயிரக்கணக்கான டன்ல காப்பரை இந்தியா இறக்குமதி செய்யக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டது. இது வந்து ஏற்கனவே நம்மளுடைய பொருளாதாரம் வந்து நல்ல வளர்ச்சியில் இருந்தாலும் என்னன்னா, நமக்கு வந்து எப்பவுமே இறக்குமதி அதிகமாக இருக்குது ஏற்றுமதியை விட. அதில் வந்து பல முன்னெடுப்புகளை செஞ்சுருக்காங்க. அதனால தான் ஆத்ம நிர்பர் பாரத், எவ்வளவுக்கு எவ்வளவு முடியுமோ இறக்குமதியை குறைச்சி ஏற்றுமதியை அதிகரிக்கணுங்கிறது தான். இந்த முக்கியமாக ஏ இறக்குமதி செய்வதில் வந்து கச்சா எண்ணெய், அப்புறம் அது சார்ந்த கேஸ், அதுக்கப்புறமா இராணுவ தளவாடங்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அப்புறம் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இதெல்லாமும் இருக்குது. அப்புறம் ஃபெர்டிலைசர் கூட இருக்குது. சில ஏபிஐ, ஆக்டிவ் ஃபார்மா இன்கிரீடியன்ட்னு சொல்லக்கூடிய வகையிலான கெமிக்கல்ஸ் எல்லாமும் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வந்தாங்க. இந்த ஏபிஐலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷில் அப்புறம் ரெண்டு மூணு இடத்துல புதுசாக ஃபேக்ட்ரிலாம் திறந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னிறைவு பெற்றுக்கிட்டு வரோம். எலக்ட்ரானிக்ஸ்லேயும் அந்த மாதிரி இந்த பிஎல்ஐ ஸ்கீம் மூலமாக இரண்டு மூன்று முக்கியமான கம்பெனிகள் இருக்குது. அவங்க மூலமாகவும் நல்ல ஒரு முன்னெடுப்பு செஞ்சு எலக்ட்ரானிக் துறையிலையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தன்னிறைவு பெற்றுக்கிட்டு வரோம். ரொம்ப கீழே லெவலில் இருக்கக்கூடியது தான். அதே மாதிரி இந்த டாய்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய ஏற்றுமதி சைனாவை விட அதிகமாக இருக்குங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வரோம் நம்ம. இந்த காப்பர் வந்து ஒரு பெரிய உறுத்தலாகவே இருந்தது காமெடி. ஏன் அப்படின்னாக்கா, நாளாக நாளாக வந்து மின்சாரத்தினுடைய தேவை அதிகமாகிறது. அப்படி பார்க்கும்போது காப்பர் தான் அது ஒரு பெஸ்ட் கண்டக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக சில்வர் பெஸ்ட் கண்டக்டர், ஆனால் அதை வந்து நம்ம ஒயருக்காக யூஸ் பண்ண முடியாது. அதனால் காப்பர் வந்து பெஸ்ட் கண்டக்டர்னு சொல்லுவாங்க. அதை வந்து அதனுடைய ஸ்பெசிஃபிக் கண்டக்டிவிட்டி அது மாதிரி பல விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும் காப்பர் நல்ல. அதனால் மின்சார தேவை அதிகரிப்பதன் மூலமாக காப்பரனுடைய தேவையும் அதிகரிச்சது. அதை தவிர வேறு விதமான இண்டஸ்ட்ரியல் யூசஸ்ன்னு சொல்லக்கூடியது அதிகரிச்சு. இதையெல்லாம் மனசில் கொண்டு தான் மத்திய அரசு ஏதாவது ஒரு வழியில் இந்த காப்பரனுடைய தன்னிறைவு நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு ரொம்ப முனைப்பாக இருந்தாங்க. இந்த சந்தர்ப்பத்தை மிக சாதுரியமாக கையில் எடுத்து செய்தது அதானி, திரு கௌதம் அதானி அவர்கள், அதானி குழுமத்தினுடைய தலைவர். அவர் வந்து குஜராத்தில் இருக்கிற கட்ச் மாநிலத்தில் வந்து காப்பர் மேனுஃபேக்சரிங் ஃபேக்ட்ரி அதை ஆரம்பிச்சிருக்கார். கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினோராயிரம் கோடி அதுக்கான முதலீடு, one point two billion dollar அப்படின்னு சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் டன், அதாவது ஒரு மில்லியன் டன் வருடாந்திர உற்பத்தி செய்யப்படும் காப்பர். அந்த மாதிரி செய்யும்போது பத்து லட்சம் டன் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு உற்பத்தி. அதில் தன்னிறைவு அடைவதோடு அல்லாமல் மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதியும் செய்ய முடியும். இந்த காப்பருடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து நம்ம அதனுடைய மிக மிக முக்கியத்துவம் வந்து நம்ம எப்போ புரிய ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, கடந்த ஒரு வருடம் ஒன் இரண்டு வருடங்களாகவே தங்கத்தினுடைய இறக்குமதியும் தேவையும் பல நாட்டு அரசுகள்னால முன்னெடுக்கப்பட்டது. இந்தியா கூட இப்போ லேட்டஸ்ட்டாக நான் அதை பற்றி கூட ஒரு வீடியோ போடணும்னு நினச்சேன், தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. சமீபத்தில் இன்னொரு அறுபத்தி மூன்று டன் தங்கத்தை இங் பேங்க் ஆஃப் இங்கிலாந்துலேருந்து இந்தியா திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, as on thirtieth September two thousand twenty ஃபைவ்ல நாங்கள் இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கோம், இவ்வளவு வாங்கியிருக்கோம், எல்லாம் இருக்குது. அதை பற்றி தனி வீடியோ போடுறேன், அது நல்லா இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ தங்கத்தினுடைய விலை கிடுகிடுன்னு ஏறிச்சு. அதை அந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அந்த தங்கத்தினுடைய விலை ஏறின உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அதற்கு அடுத்தபடியாக தம்பி அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது வெள்ளி. அதனுடைய விலை தங்கத்தை விட ஃபாஸ்ட்டாக ஏற ஆரம்பிச்சு. இப்போ அதுக்கு அடுத்த நிலைமையில இருக்கிறது வந்து காப்பர். இந்த காப்பர்னுடைய விலையும் வேகமாக ஏறி வருது. பல வெளிநாட்டு வல்லுநர்கள், பொருளாதார வல்லுநர்கள், கமாடிட்டிஸ் மார்க்கெட் எக்ஸ்பர்ட்ஸ்னு சொல்லக்கூடியவங்களாம் காப்பர் வந்து இன்னைக்கு என்ன விலை இருக்கோ அதிலிருந்து இரண்டு மடங்கு இரண்டரை மடங்கு ஆகிவிடும் மூன்று வருஷத்துக்குள்ள அப்படின்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. சார், அதனால உடனே காப்பர் வாங்கணுமானா காப்பர்லாம் அவ்வளோலாம் பெரிய அப்படியே கிலோ கணக்கில் வாங்கி வீட்டிலலாம் வச்சுக்க முடியாது, அது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் என்ன செய்யலாம் அப்படின்னா, எம்சிஎக்ஸ் மல்டி கமாடிட்டிஸ் எக்ஸ்சேஞ்சஸ்னு ஒன்று இருக்குது. அதன் மூலமாக காப்பர் கான்ட்ராக்டை வாங்கலாம். நீங்கள் மூணு மாதம் அந்த மாதிரி ஒரு காலக்கெடுவில் வாங்கினீங்கன்னா அது மாதிரி ஒரு இது. இதை வந்து நான் ஒரு பரிந்துரையாக சொல்லலை, ஒரு ஒரு தகவலாக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா I am not eligible to give advice on investment, அதை புரிஞ்சுக்கோங்க. செபி ரெஜிஸ்ட்ரேஷன் எங்கிட்ட கிடையாது, ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். எம்சிஎக்ஸில் வந்து அது மாதிரி வாங்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது, வசதிகள் இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் நான் ஒரு தகவலாக சொல்கிறேன். காப்பருக்கு இப்போ தேவை அதிகரிச்சு. ஸோ அதானி ஆரம்பித்த கம்பெனியில் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துலேருந்து பன்னிரெண்டாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பும் அங்கே கொடுக்கப்படும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த இடத்துல முக்கியமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எப்போ பாரு காங்கிரஸில் ராகுல் காந்தியும் சரி, மற்ற இந்தி கூட்டணிலாம், தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்த டிஎம்கே அவங்க கீழே இந்த வார் ரூம் பாய்ஸ்னு சொல்லக்கூடிய ஐடி செல்லில் இருக்கிறவங்கலாம் எப்போ பாரு என்ன போட்டுக்கிட்டே இருப்பாங்க பதிவுனா, மோதியை பற்றி குறை சொல்லும்போது கூடவே அதானி அம்பானி அதானி அம்பானின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தூக்கி கொடுத்துட்டாரு, நாட்டை வந்து அதானிக்கும் அம்பானிக்கும் வித்துட்டாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு தவறான கண்ணோட்டம். ஏன்னா அதானி வந்து இந்த நாட்டினுடைய கட்டுமானங்கள், அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்லக்கூடிய மின்சாரத்துறை, துறைமுகங்கள், ஏர்போர்ட்டு, விமான நிலையங்கள், அந்த மாதிரி கட்டுமானத்தில் இப்போதான் முதல் முறையாக உற்பத்தியில் வந்திருக்காரு. அது தவிர டிஃபென்ஸ் சார்ந்த பல இது வச்சிருக்காரு. ட்ரோன்ஸ் எல்லாம் நிறையா செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அதானியோட கம்பெனிலேருந்து. இப்போ முதல் முறையாக கமாடிட்டி மேனுஃபேக்சரிங்னா காப்பர் உற்பத்தியில இறங்கியிருக்காங்க. இது நாட்டினுடைய நலன் சார்ந்தது, அந்த நாட்டினுடைய தேவை சார்ந்தது. இறக்குமதிக்கு பதிலாக தன்னிறைவு பெறுவதற்காக ஆரம்பிக்கிறது. இவங்க ஆனால் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இருந்த ஃபேக்டரியை மூடிட்டாங்க ஏதோ காரணம் சொல்லி. எத்தனை பேருக்கு கேன்சர் வந்தது இன்னி வரைக்கும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கிடையாது, அது ப்ரூவ் ஆயிருக்கு, அந்த மாதிரிலாம் ஒன்றும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படின்னாங்க, அதுவும் ப்ரூவ் ஆகலை. கடைசியில் எங்கே வந்து நின்றுச்சுன்னா, யாருடைய கைக்கூலியாகவோ செயல்பட்டவர்கள், அதாவது இந்த தமிழ்நாட்டில் இருந்த சிலர் சைனாவினுடைய கைக்கூலியாக செயல்பட்டு ஃபேக்ட்ரியை க்ளோஸ் பண்ணது தான் மிச்சம். ஆனால் என்ன பண்ணுவாங்க, அதானி பாரு அம்பானி பாரு. இப்போ அம்பானி அதிகமாக பேசுறதில்ல, அதை கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. இவரை அதானியை மட்டும் இன்னும் சொல்லி கூவிக்கிட்டு இருக்காங்க, குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வெளிநாட்டில் அமெரிக்காலையும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஜார்ஜ் சோரோஸ், வாஷிங்டன் போஸ்ட் இதெல்லாம் நம்ம பார்த்தோம், ஒரு பல பதிவுகள்லாம் பார்த்தோம். அதில் எப்படி அதானியை வந்து ரொம்ப தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நான் எங்கே வரேன்னா, ஏன் இவங்க இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் நமக்கு நல்லாவே தெரியும், இங்கே பல தொழிலதிபர்கள் இருக்காங்க, அவங்க அவங்க பல விதமான தொழில்களை எடுத்து நடத்தி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பல குரூப் இருக்குது, எல்ஜி குரூப் இருக்குது, லக்ஷ்மி மில்ஸ் குரூப் இருக்குது, அப்புறம் டிவிஎஸ் குரூப் இருக்குது, பல குரூப் இருக்குது, அப்புறம் முருகப்பா குரூப் இருக்குது, இது மாதிரி பல. சரி, இவங்களெல்லாம் ஒரு தொழிலதிபர்கள்ன்ற கேட்டகரியில் வச்சுட்டு எப்போ வந்து வேலை வாய்ப்பு குறைந்து விட்டது, உற்பத்தி அதிகரிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ நம்ம வந்து இந்த டிஎம்கேல இருக்கக்கூடிய பிரபலங்கள், ஆட்சியில் இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய குடும்பத்தார் போன்றவர்கள்லாம் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு காப்பர் ஸ்மெல்டர் பிளான்ட்டை தமிழ்நாட்டில் ஏன் எடுத்து செய்யக்கூடாது, அதில் ஏன் முதலீடு செய்யக்கூடாது? அது மாதிரி பல பேருக்கு அதில் வேலை வாய்ப்பு கிடைக்கும், இந்தியாவின் தன்னிறைவு அடையப்படும். இதெல்லாத்தையும் தவிர்த்துட்டு எந்த மாதிரி ஒரு முதலீடு செய்கிறாங்கன்றதுக்கு பல முதலீடுகள் இருக்குது. உடனே நீங்கள் எல்லாருமே சொல்லுவீங்க, சார் இந்த டாஸ்மார்க்கில் செய்ய வரக்கூடிய சரக்குகளுடைய உற்பத்தி எல்லாமே அவங்க கையில் தான் இருக்குன்னு. நான் அதை தனியாக ஒதுக்கி வச்சிடுறேன். இன்னும் ஒரு மிக முக்கியமான ஏரியாவில் இவங்களுடைய முதலீடு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பார்க்குறேன். ஆரம்ப காலத்தில் ரொம்ப சின்ன லெவலில் ஆரம்பிக்கப்பட்டது தான் வீடியோ செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பூமாலை அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. அதாவது இந்த சன் குழுமத்தை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி சன் டிவி அப்படின்னு வந்துச்சு. இன்னைக்கு வந்து சன் டிவியில் மட்டுமே ஒரு நாலஞ்சு சேனல் தமிழில் இருக்குது, அதை தவிர மலையாளத்தில் இருக்குது, அதுக்கப்புறம் தெலுங்குல இருக்குது, கன்னடாவில் இருக்குது. இதை தாண்டி எந்த ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தவங்க மராட்டியில் சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஹிந்திலையும் ஆரம்பிக்க போகிறதாக தகவல்கள் வந்திருக்கு. இப்போ அதில் என்ன சார் பிரச்சனைனா, இந்த சன் டிவி இருக்கு இல்லைங்களா, இவங்களுடைய முதலீடு எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த சன் டிவியினுடைய ஷேர் கேபிட்டல், இந்த சன் டிவியினுடைய ஷேர் பங்கு மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகிருக்கு. தினந்தோறும் அதனுடைய வர்த்தகம் நடக்குது, நல்ல வால்யூம் நடக்குது. என்ன சும்மா ஏதோ பத்து நாளைக்கு ஒரு பத்து ஷேர் வாங்குவாங்க அந்த மாதிரி கிடையாது. தினந்தோறுமே மிக அதிக அளவில் பங்கு மார்க்கெட்டில் இந்த சன் டிவியினுடைய ஷேர் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருக்காங்க. வாங்குறது விற்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த ஷேர் கேபிட்டல் சில டேட்டாஸ் மாதிரி நான் சொல்கிறேன், உங்களுக்கு நல்லா கொஞ்சம் ஒரு புரிதல் வரும். ஷேர் கேபிட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி அவங்களுடைய ஷேர் கேபிட்டல். அதுதான் அதாவது முதலீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முதலீடு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஐந்து ஐந்து ரூபாய்க்கு ஒரு ஷேர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருக்காங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த நூற்றி தொண்ணூற்றி ஏழு அதை ஒரு ரவுண்டு ஃபிகராக இரநூறுன்னு வச்சுப்போம், ஒரு நம்மளுடைய புரிதலுக்காகத்தான். ஆனால் நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி தான். அப்போ அந்த அஞ்சால டிவைட் பண்ணாங்கன்னா நாற்பது கோடி ஷேர் வரும் ஒரு அவங்கக்கிட்ட இருக்கும். இது வந்து ப்ரொமோட்டர்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்தது. இதை தவிர என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரிசர்வ்ஸ் அண்ட் சர்ப்ளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் எவ்வளவு தூரம் அதிகமான வருமானம் ஈட்டி அந்த கம்பெனியினுடைய இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி, பதினோராயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கோடி ரிசர்வ்ஸ் சர்ப்ளஸ்ல வச்சிருக்காங்க. அதே தமிழ்நாடு பட்ஜெட்ல என்ன இருக்கு, பற்றாக்குறை பட்ஜெட்டு நாற்பத்தஞ்சாயிரம் கோடி இருக்கு. அப்படி ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் தான் சொல்றேன். அதாவது நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சுவாரஸ்யமான தகவல், கடைசியில் வருத்தப்படக்கூடிய தகவலாக மாறும் எப்படின்னு பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்குங்களா? சரி, இந்த பேட்டர்னில் வந்து என்ன இந்த ஷேரை பற்றின சில டீட்டெயில்ஸை மட்டும் பார்த்துடலாம். எர்னிங் பர் ஷேர் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஷேர் ஐந்து ரூபாய் ஷேர் வந்து ஒரு வருடத்துக்கு எவ்வளவு அந்த ஷேர்னால சம்பாதிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி மூன்று புள்ளி மூன்று ஐந்து ரூபாய் ஒரு ஐந்து ரூபாய் ஷேர் சம்பாதிக்கிறது. அஞ்சு ரூபாய் முதலீடு அப்படின்னா அது நாற்பத்தி ஐந்து மூன்று ரூபாய் முப்பத்தி ஐந்து காசு சம்பாதிக்குது அந்த ஷேர் அப்படின்னு. அது பேர் இபிஎஸ், எர்னிங் பர் ஷேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா புக் வேல்யூ. இந்த மாதிரி பல வருடங்கள் செஞ்சு செஞ்சு இந்த ரிசர்வ்ஸ் சர்ப்ளஸ் எல்லாம் அஞ்சு ரூபாய் தான் ஷேர்னுடைய வேல்யூ, அது ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லக்கூடியது. ஆனால் அதனுடைய உண்மையான கம்பெனி மூலமான மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய். நீங்கள் கிட்டத்தட்ட பார்க்கலாம், நீங்கள் எவ்வளோ இப்போ ஆயிருக்கு பாருங்க, நான் அறுபது முறை மடங்கு அதிகரித்துள்ளது ஃபேஸ் வேல்யூலிருந்து அந்த value of the share, book value of the share அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, முப்பது ஒம்பது இருப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த காலாண்டு, அதாவது ஜூலையிலிருந்து செப்டம்பர் வரைக்கும் இருக்க காலாண்டில் இவங்களுடைய மொத்த வருமானம், அதாவது சேல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது கோடி ரூபாய் இருக்குது. அப்போ அதை நீங்கள் நாலால் அப்ராக்சிமேட்டாக மல்டிப்ளை பண்ணிக்கலாம் எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக மொத்தம் என்ன, ஆனுவல் சேல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் ஒரு வருடத்திற்கு வருமானம் வருகிறது அவங்களுக்கு சேல்ஸ் அப்படின்னு சொல்றது கூட மூலமாக. இந்த வருமானம் எந்தெந்த வகையிலலாம் வருது அப்படிங்கிறத அடுத்த தகவலை நான் சொல்றேன். இப்போ யார் யாருக்கிட்ட சரி வருமானம் சொன்னேன் சார், மொத் நிகர லாபம் அப்படிங்கிறது எவ்வளவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு கோடி ஒரு வருடத்துக்கு நிகர லாபமாக சம்பாதிக்கிறாங்க. சரி, இப்போ வந்து யார் யார்கிட்ட சார் இவ்வளவு பெரிய பிரமாதமான நல்ல ஒர்க்கிங்லாம் பண்ணக்கூடிய கம்பெனியாக இருக்கு, யார் யாருக்கிட்ட இந்த ஷேர்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ப்ரமோட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு கலாநிதி மாறன், காவ்யா மாறன் அவருடைய மகள் காவேரி மாறன் அவருடைய மனைவி மற்றும் சில குடும்ப உறுப்பினர்கள் எழுபத்தி ஐந்து சதவீதம் வச்சிருக்காங்க அவங்க தான். அதாவது என்ன அர்த்தம், நாற்பது கோடி ஷேர்ல முப்பது கோடி ஷேரு இந்த ஃபேமிலிக்கிட்டே இருக்கு, அவங்க தான் ப்ரொமோட்டர் அப்படின்னு. இது வந்து நாம்ஸ் செபி படி நீங்கள் செபியில் இருக்கக்கூடிய சில விதிமுறைகள் படி மினிமம் இருபத்தி ஐந்து சதவீதம் நீங்கள் வெளியில் கொடுக்கலாம். அப்போ தான் உங்கள் ஷேரை வந்து ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணுவாங்க. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலோ நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலோ லிஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் அதன்படி இவங்க என்ன பண்ணாங்கன்னா எழுபத்தைந்து, ஏன் உங்களுடைய கழக உடன்பிறப்புகளுக்கு இந்த ஷேரை அப்படியே ஒரு ஆளுக்கு ஒரு பத்து பத்து ஷேராக எனாமா கொடுக்கலாமே, நிறைய உங்களுக்காக உழைக்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எழுபத்தைந்து சதவிகித ஷேர் இவங்களே வச்சிருக்காங்க அப்படின்னும் போது, சரி இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு பிப்ரவரியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது இது நான் இப்போ எதை பற்றி சொல்ல போறேன்னா, ஈவுத்தொகை அப்படின்னாங்க, டிவிடெண்ட் அப்படின்னாங்க. ஒரு ஷேர் வச்சிருக்கவங்களுக்கு வந்து இந்த கம்பெனி லாபம் ஈட்டுது இல்லைங்களா, நீ நம்ம எல்லாம் பங்குதாரர், நான் இல்லை, பல பேர் அதில் பங்குதாரர்களாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஈவுத்தொகை, இந்த லாபத்திலேருந்து ஒரு பங்கு, சிறிய பங்கு எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இன்னும் முடியல, நல்லா கவனிங்க, பிப்ரவரியிலிருந்து இருபதாம் தேதி நவம்பர் வரைக்கும் ரிசல்ட் வந்தபோது இந்த கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசத்துக்குள்ள வச்சுக்கோங்களேன், இல்லை எட்டு மாதம் கூட இல்லை, ஏழு மாதம் வச்சுக்கோங்க, ஓகே எட்டு மாதம் அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு ஷேருக்கு பதிமூன்று ரூபாய் எழுபத்தைந்து காசு ஈவுத்தொகையாக கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன சார் பெரிய இதில் இதில் அப்படின்னாக்க நம்ம எப்படி பார்க்கணும்னா, முப்பது கோடி ஷேர் இவங்க ஃபேமிலியில் வச்சிருக்காங்க, கலாநிதி மாறன், காவேரி மாறன், காவியா மாறன் வச்சிருக்காங்க இல்லையா. இதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் அந்த ஷேரை வச்சிருக்காங்கன்னு பார்த்தா எழுபத்தஞ்சு பர்சன்ட் சொன்னேன். அதுக்கப்புறம் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ்னு இருப்பாங்க, அவங்க வந்து ஒரு ஆறு சதவீதம் இல்லை ஏழு சதவீதம் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்தியன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது, அவங்க வந்து அதாவது டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னுவாங்க, டிஐஐன்னுவாங்க, அவங்க ஒரு பத்து சதவீதம் வச்சுருக்காங்க. பொதுமக்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பம் தான், ஹார்ட்லி த்ரீ ஃபோர் பர்சன்ட் தான் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. சரி, இப்போ அடுத்த சில விஷயங்களை என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நான் இந்த டேட்டாவை எடுத்தது ஒரு ஒரு அஞ்சாறு நாட்களுக்கு முன்னாடி எடுத்தேன். அப்போ வந்து அந்த ஷேரினுடைய பரி ப்ரைஸு ஸ்டாக் மார்க்கெட்டில் என்எஸ்சியில் இருந்த ப்ரைஸு ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய் இருந்தது. ஓகேங்களா? இப்போ ஐம்பத்தி இரண்டு வாரங்கள், அதாவது ஒரு இயர்லி ஹை லோ அப்படின்னு பார்க்கும்போது அதிகபட்சமாக எழுநூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாயும் குறைந்தபட்சமாக ஐநூற்றி பதினெட்டு ரூபாயும் வந்திருக்குது. இதுதான் அதனுடைய ரேஞ்ச் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அப்படிங்கிறது. ஸோ ஆல் டைம் ஹை இது வரைக்கும் அதனுடைய சரித்திரத்திலேயே எவ்வளவு மிக உயர்ந்த லெவலுக்கு போயிருக்கு அப்படின்னா ஆச்சரியமா இருக்கும். ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் உச்சம் தொட்டிருக்கு. கீழே லோவஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய். சரி, இந்த நூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் ஆக்சுவலாக நீங்க பார்த்தீங்கன்னா ப்ரமோட்டர்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த மாறன் அவங்க ஃபேமிலியில வந்து எல்லாருமே என்ன பண்ணிருப்பாங்கன்னா அஞ்சு ரூபாய்க்கு தான் அதை போட்டிருப்பாங்க. அஞ்சு ரூபாயினுடைய ஷேரு இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன விலை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா ஐநூத்தி நாற்பது ரூபா ரேஞ்சில் இருக்கு. அப்போ நீங்க மல்டிப்ளை பண்ணிக்கோங்க, முப்பது கோடி ஷேரு இன்ட்டு ஐநூ அறநூறு ரூபாய் அப்ராக்சிமேட்டாக வச்சா கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. அதைத்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது இப்போ இருக்கிற நிலைமை இல்லை, இவங்க அடிக்கடி இது மாதிரி பரி பரிவர்த்தனைலாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சில ஷேரை வாங்குவாங்க, மேலே இருக்கும்போது கீழே இருக்கும்போது மேலே போகும்போது கொஞ்சம் விற்க முடியும். இது மாதிரி மேனேஜ்மெண்ட் ஆப்ரேஷன்ஸும் இருக்கும். அதெல்லாம் இல்லைன்னு சில பேர் வாதாடலாம், இருக்கு. ரூல் படி இருக்காத இரு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து இன்சைடர் ட்ரேடிங் இருக்கக்கூடாதுங்கிறது நியமம். ஆனால் அதை உடைத்து எறிவது தானே நம்ம வழக்கம். அதனால் அது மாதிரி இருக்கும். அது மாதிரி விற்று வாங்கி செஞ்சு அதுலேயும் லாபம் சம்பாதிப்பாங்க. அதன்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது ஒரு சைட் ஒன்று இருக்குது. அது இப்போ இந்த எப்படி வந்து ஃபோர்ப்ஸ் ரிச் லிஸ்ட்டு இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ப்ளூம்பர்க் ரிச்சஸ்ட் லிஸ்ட் அப்படின்னு, அது மாதிரி இந்தியாவில் Hurun H U R U N India rich list அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து இவங்க எந்த இடத்துல இருக்காங்கங்கிறத விட அவங்க சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட இந்த ஃபேமிலியை சன் டிவி மூலமாக மட்டுமே இருக்கக்கூடிய சொத்து மதிப்பு இவங்க கிட்ட இருக்கிற ஷேரு மற்ற டிவிடெண்ட் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது முப்பத்தி மூவாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் சொத்து இருக்குங்க. இதனுடைய வேல்யூவேஷன், அவங்களுடைய நெட்வொர்த் அப்படிங்கிறத இந்த ஹுருன் இந்தியா ரிச் லிஸ்ட்டில் சொல்லியிருக்காங்க. எப்பேற்பட்ட ஒரு இடத்துல இருக்காங்க, அவங்களுடைய கழக தொண்டர்கள்லாம் எந்த இடத்துல இருக்காங்கன்னு ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். சரி, இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக அதிக அளவில், இன்னும் சில பேர் இருக்காங்க, மிக அதிக அளவுல சம்பளம் வாங்கக்கூடிய இடத்துல கலாநிதி மாறனும் அவருடைய மனைவி காவேரி மாறனும் இருக்காங்க. நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் அவர்களுடைய சம்பளம் வருடத்திற்கு. அதில் உடனே சார் சில பேர் ஆர்கியூ பண்ணுவாங்க, சார் அப்படிலாம் கிடையாது சார், ஒரு பதிமூன்று புள்ளி எட்டு ஐந்து இல்லை பதினாலு கோடி தான் சார் சம்பளம், பாக்கி எல்லாம் பர்க்ஸுன்னு. பர்க்ஸ்னா என்ன பர்க்ஸுன்னு நினைக்கிறீங்க?
வீட்டில் வேலைக்காரங்கள்லேருந்து ஷூ துடைக்கிறது வரைக்கும், இப்போ ஷூ பாலிஷ் பண்ணுறது வரைக்கும் பர்க்ஸ்ன்னு சொல்லி எடுத்துப்பாங்க. ஆனால் வருடத்திற்கு அவங்களுக்கு மொத்த வருமானம் இருவருக்குமாக சேர்ந்து நூற்றி எழுபத்தைந்து கோடி ரூபாய் அப்படி. நல்லா யோசிச்சு பாருங்க. எங்கேயோ இருக்காங்க ஒரு ரிக்ஷா ஓட்டுறவருக்கு வந்து என்ன மாத வருமானம் ஆண்டு வருமானம் இருக்கும் யோசிச்சு பாருங்க. ரொம்ப கஷ்டம். இவங்க இந்த மாதிரி. சரி, இதெல்லாம் இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வருமானம் இவங்களுக்கு எப்படி வருது அப்படிங்கிறத கடைசியா சொல்றேன்னு சொன்னேன். இவங்களோட வருமானம் ரெண்டு வகைப்படும். ஒன்று வந்து பார்வையாளர்களான நுகர்வோர்களான நாம கொடுக்கக்கூடிய அந்த சன் டிவிக்கான மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் அப்படி. இந்த மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன்ல சன் டிவி, அதாவது நான் சொல்றது சன் டிவி மெயின், நிறைய சீரியல்லாம் வருது இல்லைங்களா, அந்த சன் டிவிக்கு மட்டும் இருபத்தி இரண்டு ரூபாய் ஒரு மாதத்திற்கு. அப்ப சில பேர் உடனே சொல்லுவாங்க, சார் பேக்கேஜ் டீல்ல கம்மியா வரும். பேக்கேஜ் டீல்ல கம்மியா வந்தாலும் இந்த சன் டிவி இருந்தா தான் நீங்க மத்தது வந்து கம்மி ஆகும். அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. நூத்தம்பது ரூபான்னு இரநூத்தம்பது ரூபா. ஆனா நாளாக நாளாக அது ஏறிக்கிட்டு தான் இருக்கு. இரநூத்தம்பதுல இருந்து முந்நூறு ஆகும், முன்னூத்தம்பது ஆகும். மாசம் மாசம் நீங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். ஆக மொத்தம் இது என்ன ஆயிடுதுன்னா, ஒரு தரம் அவங்க அந்த சன் டிவியை நிறுவிட்டாங்க அப்படின்னா மக்களை மயக்கி அந்த டிவியை பார்க்க வச்சுட்டாங்கன்னா அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க எல்லாருமே. அது ஒரு சின்ன ஜோக்கு கூட சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒன்பதாவது மாடிக்கு போக வேண்டியவர் வந்து தவறுதலா மொபைலில் யூடியூப்ல சன் டிவி சீரியலை பார்த்துக்கிட்டே ஏழாவது மாடியில் இறங்கி வீட்டுக்கு போனாராம். பெல் அடிச்ச உடனே கதவை திறந்தாங்களாம். அந்த அம்மாவும் மொபைலில் டிவி சீரியலை பார்த்துக்கிட்டே இவரை உள்ள அனுமதிச்சு உட்கார வச்சுக்கிட்டு அதே பார்த்துக்கிட்டே அப்படியே தண்ணி கொடுத்துருக்காங்க, டீ கொடுத்துருக்காங்க, அதே சாப்பிட்டுக்கிட்டு இவரும் வந்து பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருந்திருக்காரு. அப்போ அந்த நிஜமாவே அந்த அம்மாவுடைய கணவர் வந்து அவரும் சன் டிவியை பார்த்துக்கிட்டே உள்ள நுழைஞ்சாராம். ஐயோ நம்ம தவறுதலாக வேற யாரோ வீட்டுக்கு வந்துட்டோம்னு அங்கே இருக்கிற மனிதரை பார்த்து அந்த ஆண்மகனை பார்த்துட்டு ஐயோ நம்ம தப்பு செஞ்சுட்டோம்னு அவர் பாட்டுக்கு வெளியே போனாராம். இந்த நிலைமையில இந்த ஜோக்கா சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருந்திருக்கு. சரி, அந்த அளவுக்கு நமக்கு மூளை மழுங்கடிக்கப்பட்டுள்ளது. இதை தவிர இரண்டாவது வருமானம் அவங்களுக்கு என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அட்வர்டைஸ்மெண்ட். ஏதோ சப்ஸ்கிரிப்ஷன், நீங்க கொடுக்குற சப்ஸ்கிரிப்ஷன்ல தான் எங்க வண்டி ஓடுதுன்னு நினைக்காதீங்க அப்படின்னு சவால் விடுவாங்க. இதோ வரேன் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு. அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செகண்டுக்கு, நல்லா கவனிங்க, ஒரு செகண்டுக்கு இருநூறு ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்றாங்க. எப்படி சார் இது அப்படின்னா, இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, தீபாவளின்னு சொல்ல மாட்டாங்க, அதாவது வந்து பண்டிகை சிறப்பு நிகழ்ச்சிகள் அப்படின்னு போடுவாங்க. அன்னைக்கு பேய் மாதிரி உட்காந்து பார்ப்பாங்க. அந்த பட்டிமன்றம், அதுக்கப்புறம் வந்து ஏதாவது கோலிவுட்ல இருக்கிற ஆக்ட்ரஸ் வந்து அவங்க பொங்கல் வச்சாங்களா, கரும்பு சாப்பிட்டாங்களா, இதெல்லாம் காமிப்பாங்க. நம்மளும் பைத்தியம் மாதிரி அதை பார்த்துக்கிட்டு அதை பார்க்கும்போது என்னன்னா, அந்த மாதிரி காலத்துல ஏகப்பட்ட வியூவர்ஷிப் இருக்கிறனால அப்போ ஒரு செகண்டுக்கு ஆயிரத்தி இரநூறுவா, பத்து செகண்ட் மினிமம் நீங்க அட்வர்டைஸ்மெண்ட் எடுத்தே ஆகணும். அப்போ குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்திலிருந்து ஆயிரத்தி இரநூறுனா பன்னெண்டாயிரம் வரைக்கும் பத்து செகண்டுக்கு எத்தனை அட்வர்டைஸ்மெண்ட் வருது நீங்களே பாருங்க. நீங்க வேணா ஒன்று செய்யுங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு கணக்கு பண்ணுங்க, அதுலேருந்து ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துக்கு நீங்க எடுத்துக்கலாம். எத்தனை அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பிரைம் டைம்ல வந்து ரேட் அதிகமாகும், குறை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் இவங்களுடைய வருமானங்கள்லாம் வருது. எப்பேற்பட்ட வருமானம், எந்த மாதிரி வருமானம் அப்படின்னா, கரெக்டாக சாயங்கால வேளையில நம்ம வீட்டுக்குள்ள பலவிதமான தகாத வசவுகளை சொல்லக்கூடிய சீரியல்கள், அதுல தகாத உறவு முறைகளை எடுத்து அதை பெருமிதமா பேசக்கூடியது, முறை கடந்த உறவுகள், இந்த மாதிரி. அதை தவிர பலவிதமான என்ன சொல்றது அப்படின்னா கொடூர செயல், கொலை செய்வது, வெட்டி சாய்க்கிறது, இந்த மாதிரி பல அதாவது சதித்திட்டங்கள் தீட்டு. இதையெல்லாம் யோசிச்சு பாருங்க. குடும்பத்துல சின்ன பசங்களெல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு அந்த சாயங்கால வேலை நம்ம பார்க்கிறோம். அவங்க மனசுல எப்படி பதியும்? நாளாக நாளாக இதுதான் வந்து ரியாலிட்டி, இதுதான் உண்மையான வாழ்க்கை அப்படின்னு வந்து விடிஞ்சிரும். ஸோ இதுதான், இது வந்து எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, எப்ப பாரு அதானி அம்பானின்னு தொழிலதிபர்களை குறை கூறிக்கிட்டு அவங்க ஏதோ கொள்ளையடிச்சிட்டதாகவும் திருடர்கள் மாதிரி அவங்கள விமர்சனம் செய்யறவங்க இவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ரெண்டு முக்கியமான தொழில். ஒன்னு வந்து டாஸ்மாக் சார்ந்தது, அதை மட்டும்தான் அந்த மந்திரிகள் செய்யறாங்க இல்லையா? கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய பல விதமான கான்ட்ராக்ட்ல பினாமி நேம்ல எடுத்து அதை செய்ய. இரண்டாவது முக்கியமானது என்டர்டைன்மெண்ட். ஸோ ஆக மொத்தம் உங்களுடைய கேளிக்கைகள்லையும் குடியிலையும் உங்க வாழ்க்கையின் வெகுவான மிக அதிகமான நேரங்களை கழித்து வேஸ்ட் ஆக்கி ஒன்றுத்துக்கும் லாயக்கு இல்லாம செய்யறது, இதுதான் இவங்க செய்யக்கூடிய தொழில். இதை எடுத்து இதுக்கு பதிலா இங்க உடனே கேட்கலாம், சார் என்டர்டைன்மெண்ட் வேணாமா சார் அப்படின்னா, வேணும், வேணான்னு சொல்லல, அதுல எத்தனையோ நல்ல நிகழ்ச்சிகள்லாம் இருக்கு, அதெல்லாம் பண்ணலாம், செய்யலாம். நான் என்ன சொல்றேன், இதையும் செய்யறீங்களே, அப்ப அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு எடுத்து ஏன் ஒரு தொழில் தொடங்கி பல பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க கூடாது, இந்தியாவின் பொருளாதாரத்தை ஒரு அதிகரிக்க கூடாது, தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தையுமே அதுல வந்து உங்களுடைய பங்கீடு இருக்கலாம், அதெல்லாம் செய்யலாமே அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ உங்கள் கருத்தை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.